அன்பர்களுக்கு வணக்கம். திருவாரூர் அருள்மிகு கமலாம்பாள் உடனுறை தியாகராஜர் திருக்கோயில். இது தேவார பாடல் பெற்ற ஸ்தலங்களில் ஒன்று. திருவாரூரில் ஊரில் பிறந்தாலும் முக்தி, தியாகராசரை நினைத்தாலும் முக்தி என்பார்கள். சப்த விடங்க தலங்களான திருநாகை, திருக்கரவாசல், திருக்குவளை, திருநள்ளாறு, திருவாய்மூர், திருமறைக்காடு, திருவாரூர் இவற்றில் திருவாரூர் முதல் ஸ்தலம். அதாவது இறைவன் ஏழு வகையான நா நாட்டிய கோலங்களில் காட்சியளிப்பது சப்த விடங்க தலங்களில். திருவாரூரில் சிவபெருமானின் நாட்டிய கோலம் உன்மத்த தாண்டவம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆலயத்தில் முன்னூற்றி அறுபத்தைந்து சிவலிங்கங்கள் இருக்கின்றன. எண்பத்தி ஆறு விநாயகர் அருள்பாலிக்கிறார். திருவாரூர் கோயிலில் உள்ள தேர் ஆசியாவிலேயே மிகவும் பெரிய தேராகும். இது உலக பிரசித்தி பெற்றது. பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் அரசாண்ட முசுகுந்த சக்கரவர்த்திக்கு இந்திரனால் வழங்கப்பட்ட ஏழு மரகத லிங்கங்களில் ஒன்று இங்கு திருவாரூரில் உள்ளது. மயிலாடுதுறை மார்க்கமாக திருவாரூர் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. திருவாரூர் குளம் மிகப்பெரியது. தெப்பத் திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. மெய்யன்க மெய்யன்பர்கள் அனைவரும் சிவன் ஆலயம் வந்து தரிசனம் செய்து சிவனருள் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த கோயில் தற்போது திருப்பணியில் உள்ளது. இரண்டாம் பிரகாரங்களில் நடக்கும் பாதைகளில் கல் பதிக்கும் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. மிக பிரம்மாண்டமான கோயில், மிகப்பெரிய குளம். அனைவரும் வந்து சிவனருள் பெற்று செல்ல அழைக்கப்படுகிறீர்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.